வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள்ல கொஞ்சம் ஆழமா போக போறோம். குறிப்பா அவரோட ஒரு சொற்பொழிவு இருக்கு. அதுல வந்து உறவுகள், அன்பு, வாழ்க்கை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வர்றது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஓ, கண்டிப்பா. கிருஷ்ணமூர்த்தி இங்க சொல்ற விஷயங்கள் சும்மா கேட்டுட்டு போற மாதிரி இல்ல, கொஞ்சம் யோசிக்க வைக்கும். ஆமா, நம்ம வாழ்க்கையோட ம், அடிப்படை கேள்விகள் இது. அன்புனா என்ன? உறவுகளை நம்ம எப்படி பாக்குறோம்? தினமும் புதுசா ஏதாவது கவனிக்கிறோமா, இல்ல ஒரே மாதிரி போயிட்டு இருக்கா? இப்படின்னு நம்மள நாமே கேள்வி கேட்க தூண்டுறாரு. அவர் வார்த்தைகளோட ஆழத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். அது நமக்கு எப்படி உதவணும் பார்க்கலாம்.
முதல்ல அன்புங்கிற வார்த்தை, அதை நாம எவ்வளவு சாதாரணமா யூஸ் பண்றோம்னு கிருஷ்ணமூர்த்தி கேக்குறாரு இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப சுலபமா சொல்லிடுறோம்.
தளபதியிலிருந்து டீ கடை வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா கிருஷ்ணமூர்த்தி கேக்குற முதல் கேள்வி என்னன்னா, அன்புங்கிறது வெறும் ஒரு வார்த்தையா, இல்ல நீங்க உணர்ற உண்மையா?
கரெக்ட். ஏன்னா நாம இவ்ளோ சுலபமா பயன்படுத்துறதால அதோட உண்மையான வீச்சு, அதோட பவர், அதை நம்ம உணர்றோமா?
அதுதான் கேள்வி.
ஆமா, நாம பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட உறவு அதுக்குள்ளேயே சுலபமா மாட்டிக்கிறோம்னு சொல்றாரு.
சரி.
அந்த உறவுல ஒரு பாதுகாப்பு வேணும்னு நாமளே சில ரூல்ஸ் போட்டுக்கிறோம். அதனால அது ரொம்ப டைட் ஆகிடுது. இதனால அந்த உறவோட ஃப்ரெஷ்னஸ், அதோட இயல்பான அழகு, மணம் எல்லாம் போயிடுது. இதுக்கு காரணம் அன்பு உள்ளம் இல்லாததுதான்னு சொல்றாரு.
அப்போ உண்மையான தொடர்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அது அவரு மின்னலை விட வேகமானது, பூமியை விட பறந்தது, அதுதான் வாழ்க்கைன்னு சொல்றாரு. இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு.
ம்
அதாவது அந்த கனெக்ஷன்ங்கிறது ஒரு கன நேரத்துல எந்த எல்லைகளும் இல்லாம நடக்கலாம். அது வெறும் ரெண்டு பேருக்கும் நடுவுல இல்ல, அதுவே வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. அதனாலதான் உறவு முறைங்கிறது வாழ்க்கையில ரொம்ப சவாலான விஷயங்கிறாரு.
ஆமா.
அதுல இணக்கமா வாழ்றதுக்கு பெரிய புரிதல் வேணும்.
ம்.
ஒரு விதமான இன்டெலிஜென்ஸ் தேவைன்னு சொல்றாரு. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு அடங்கி போறதோ இல்ல அதிகாரம் பண்றதோ இல்லாம.
ஆமா, ஆதிக்கம் செலுத்தாம.
ஆமா, இணக்கமா வாழணும். ஆனா நாம என்ன பண்றோம்? பெரும்பாலும் உறவுகளை ஒரு மாதிரி கட்டுப்புள்ள வைக்க முயற்சி பண்றதா மாத்திட்டோம். மூர்க்கமானதா கூட ஆயிடுது சில சமயம்.
இந்த மாதிரி உறவு சிக்கல்கள் கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி வாழ்க்கையோட அந்த புத்துணர்ச்சியை கெடுத்துறது இல்லையா? எல்லாம் ஒரே மாதிரி மெக்கானிக்கலா மாறிடுது.
கரெக்ட்.
அவர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, நம்மள பலர் எதையும் பார்த்து ஆச்சரியப்படுறதே இல்ல, எதையும் கேள்வி கேட்கறது இல்ல, ஏதோ ஒரு சேஃப்டிக்காக அப்படியே ஏத்துக்கிறோம்.
ம் ஆமா, அப்படியே பழகிருது.
இது வந்து நம்ம சுதந்திரமா யோசிக்கிறத, நம்ம இயல்பா செயல்படுறத தடுக்குது இல்லையா?
இங்கதான் இங்கதான் நிகழ்காலத்தோட முக்கியத்துவத்தை அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
புரிஞ்சுக்கிறதுக்கான கவனம் அது எப்பவுமே இப்போ இந்த மொமெண்ட்ல தான் இருக்கணும்.
ஃபியூச்சர்ல இல்ல.
ஆமா, எதிர்காலத்துல இல்ல. நிகழ்காலத்துல நம்ம நோக்கம் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்டா செயல்கள் தானா சரியா அமையும்னு சொல்றாரு. இதுக்கு அவர் சொல்ற உதாரணம் பாருங்க. விதை விதைக்கிறதுக்கு முன்னாடி நிலத்தை நல்லா ரெடி பண்ணணும்.
ஆமா, பண்படுத்தணும்.
நிலம் சரியா இருந்தா விதை தானா வளரும். அது மாதிரி நிகழ்காலத்துல கவனமா இருக்கிறது தான் அந்த நிலத்தை பண்படுத்துற வேலை.
ரொம்ப நல்ல உதாரணம். சரி, கடைசியா அழகு பத்தி பேசுறாரு இல்லையா? வெளியழகு, உள்ளழகு.
ஆமா.
வெளியழகு நிரந்தரம் இல்ல, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அழகு தான் எப்பவுமே நிலைக்கும்னு சொல்றாரு. இதுக்கு அவர் சொல்ற அந்த ஆப்பிள் பழ உதாரணம் ரொம்ப அருமை.
ஆமா, அது ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்க அழகா இருக்கிற ஆப்பிளுக்குள்ள புழு இருந்தா எப்படி அதோட அட்ராக்ஷன் போயிடுமோ, அதே மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம், ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷம் இல்லைன்னா வெளி அழகு இருந்தும் பிரயோஜனம் இல்லைங்கிறாரு.
அதே மாதிரி. ஆமா, நாம வெளித்தோற்றத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை, அந்த கவனத்தை நம்ம உள்ளழக வளர்க்கறதுல கொடுக்கறது இல்லைங்கிறது தான் எங்க பாயிண்ட்.
அதுதான் முக்கியமான விஷயம். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த களிப்பு, அமைதி, அந்த ஆனந்தம் தான் உண்மையான நீடிக்கிற அழகை கொடுக்கும்னு அவர் நம்புறாரு. வெளி அழகுங்கிறது மேலோட்டமானது, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நிறைவு தான் ஆழமானது. அதுதான் முக்கியம்.
ஆக கிருஷ்ணமூர்த்தியோட இந்த சொற்பொழிவிலிருந்து நாம எடுத்த இந்த சில கருத்துக்கள் நம்ம அன்றாட வாழ்க்கை, நம்ம உறவுகள், அன்பு பத்தின நம்ம பார்வை, நம்ம மனநிலை எல்லாத்தையும் மறுபடியும் யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா.
வெறும் பழக்க வழக்கங்கள், அந்த சர்ஃபேஸ் லெவல் புரிதல்களை தாண்டி ஆழமான கவனம், உண்மையான அன்பு, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அழகை வளர்த்துக்க வேண்டிய அவசியத்தை இது காட்டுது. இந்த கருத்துக்கள் உங்க வாழ்க்கையை, உங்க உறவுகளை பத்தி யோசிக்க எப்படி தூண்டுது?
கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி உண்மையான புரிதல்ங்கிறது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல இல்ல, அது வந்து இப்போ இந்த கணத்துல கவனமா இருக்கிறதுல தான் இருக்கு. ஒருவேளை உண்மையான ஆய்வுங்கிறது அவர் சொன்னதை பத்தி யோசிக்கிறது மட்டும் இல்லாம இந்த விஷயங்களை உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களுக்குள்ளே ஹம் இந்த கணத்துல கவனிச்சு பாக்குறதுல இருக்குமோ? இத கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்களேன்.